Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்குறோம். புனர்பூசம் அப்படின்னாலே நீங்கள் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர். அந்த குரு பகவான் தான் இப்போ பயிற்சி ஆகி உங்களுக்கு என்ன பலன்களை செய்ய போகிறாருங்கிறத தான் பார்க்குறோம். நீங்கள் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு ரா நட்சத்திர பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்க. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா கடகராசியில் பிறந்திருக்கீங்க. இங்கே நம்ம பார்க்குறது நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருக்கீங்கிறது இல்லை, உங்களுடைய நட்சத்திரம் புனர்பூசம், அதுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்குறோம். குரு பகவான் பார்த்திங்கன்னா மே மாதம் ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது இந்த வருஷம் புதன்கிழமை மத்தியானம் சுமார் ஒரு மணி அளவில் மேசராசியிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். குரு பகவானுடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள் உங்களுக்கு தெரியும். அவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரிஷபராசியில் மிருகசீர்ஷம், கார்த்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம் மூணு நட்சத்திரம் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக தான் ஓராண்டுகளுங்கிற அவர் சஞ்சாரம் பண்ணுறார். இடையில ஒரு நாலு மாதம், அதிலே அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் சுமார் நாலு மாதம் வக்கரம் வக்கர நிவர்த்தி ஆகிறார். மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், நீங்கள் புனர்பூசம்னா குருவுடைய நட்சத்திரத்தில் தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அந்த குரு பகவான் உடைய பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் சுருக்கமாக பார்க்குறோம். உங்களுடைய நட்சத்திரத்திலே குரு பகவான் இருக்கிறதுனால இந்த வருஷம் உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருக்கோ இல்லையோ, தெய்வ அனுகூலம் இருந்தாலே அவன் அத்தனை பிரச்சனைகள் இருந்தும் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த வருஷம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஃபைனான்சியலாக உங்களுக்கு பெரிய கிரைசஸ் ஒன்றும் இல்லை. வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த குரு பயிற்சியில் கையில் பணம் தனம் பொருள் இருக்குது. நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இந்த வருஷம் இருக்குது. முதலீடுன்னா குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ணுங்கள். இல்லைன்னா தங்கத்தில் முதலீடு பண்ணுங்கள், நகையில் முதலீடு பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா தேவையில்லாத செலவினங்கள், தேவையில்லாத விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள், நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பரிபூர்ணமான காலங்கள் இது இருக்கும். அதனால தான் இந்த வார்த்தையை நம்ம முதலீடுன்னு சொல்கிறோம். அதுலேயும் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த வருஷம் குரு பெயர்ச்சியில் நிறைய எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது, நமக்கான கோலை எப்படி அச்சீவ் பண்ணுறது, அந்த கோலை எப்படி ரீச் ஆகிறது, அதை நோக்கி உங்களுடைய ட்ராவலை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. அதுலேயும் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் யாராவது வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், அல்லது அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி போகணும், அப்ராட் போகணுங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் அந்த கனவுகள் நினைவாவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதோட உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் இருந்தால் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். அது மட்டுமல்ல, சொத்துக்கள் பாகப்பிரிவினை இது வரைக்கும் நடக்கலைங்கிறவங்களுக்கும் பாகப்பிரிவினை நடக்கும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய பயிற்சி ரொம்ப நாளாக நீங்கள் தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். இருந்தால் கூட நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் சரி, அந்த வேலையை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள், திருப்திகரமாக பாருங்கள். சொந்த பிஸ்னஸ்லேயுமே உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடக்கும். நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க அல்லது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க, உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, பட் வருமானம் தான் நார்மலாக இருக்கும். எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாமல் இருக்கும். இந்த குரு பயிற்சியில் உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் முழுவதுமாக கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, கெரியர் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் சர்வீஸில் இருந்தீங்கன்னா, எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, government, private sector, any other M N C எதில் இருந்தாலும் சரி, உங்களுடைய கரியரில் நீங்கள் கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எவ்வளோவுக்கு நீங்கள் இது வரைக்கும் எஃபர்ட் எடுத்து பண்ணீங்களோ அதுக்கான ரெக்கக்னைஸ் உங்களுடைய ஜாபில் கிடைக்கும். வேலையை நல்லா இருக்குது. உங்களுடைய வேலையில் ப்ரொமோஷனையோ இன்க்ரிமெண்ட்டோ வேறு ஏதாவது பெனிஃபிட்டோ மானிட்டரி பெனிஃபிட் எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும்.
அது இல்லாமல் நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஜாப் இருக்குது. இனிமேல் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வேலை கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களும் முயற்சி பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்குது. நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை, என்னுடைய வேலைக்கு தகுந்த வருமானம் இல்லை, சேலரி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த பயிற்சி மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு குரு பகவானால் உங்களுக்கு உண்டு. அதோட வழக்குகள் இருந்தால் வழக்குகளில் ஜெயிப்பீங்க. எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் உண்டு. நல்ல வேலையாட்கள், ஆண் வேலையாட்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பாங்க. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனை உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். இந்த காலங்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் விஷயத்தில் கவனம். குறிப்பாக ஒபிசிட்டி, டயபெட்டிக் இருக்கிறவங்க, அப்டமலுக்கு கீழே உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கிறவங்க, முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்கள் சளித்துளைகள் இருக்கிறவங்க எல்லாம் மிக மிக கவனம். சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ஸோ உங்களுடைய லவ் சக்ஸஸால் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த வருஷம் டிலே மேரேஜ், டினே மேரேஜ் ஆனவங்களுக்கு, திருமணம் மறுக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் திருமணம் உண்டு. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குது. அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். யாரெல்லாம் கம்பெனி மாறணும், சுவிட்ச் ஓவர் ஆகணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும், போடுங்க. ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு உருவாகும். இந்த வருஷம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுடைய நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்பாவால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் மெயினாக குரு பகவானுடைய இந்த பயிற்சி, நீங்கள் சிவன் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்க. அதெல்லாமல் சிவ தரிசனம், தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை பிரதானமாக வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.